வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தையை கடத்துறாங்க, உடல் உறுப்புகளை திருடுறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா நியூஸ்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம வதந்தி அப்படின்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. சில இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். குழந்தைகள் அப்படின்னாலே வரம் தான். எத்தனை காசு பணம் இருந்தாலும், எவ்வளோ வீடு வாசல் இருந்தாலும், அங்கே பிள்ளை செல்வம் அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் எல்லாமே பூர்த்தியாகும். இல்லைன்னு போனால் மனசில் ஒரு நிறை வந்து இருக்காது. ஆகவே குழந்தைகள் அப்படின்னாலே வரம் தான். அதுலேயும் பெண் குழந்தை அப்படிங்கிறது வரங்களிலும் வரம். ஏன்னா பெண்களை சக்தியாக போற்றுகிறது ஆன்மீகம். ஒரு வீட்டில் மாப்பிள்ளைய கூட வந்து எதுன்னு சொல்லி பெருமைப்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த வீட்டுக்கு வந்திருக்க மருமகளை வந்து என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய அம்மாக்கள் வந்து போற்றுறாங்க. அதே போல தான் ஒருவருக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்தா சிங்கக்குட்டி பிறந்திருக்கான்னு சொல்லுவாங்க. அதே பெண் குழந்தை பிறந்துட்டா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியே மகளா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்துவாங்க. பெண் குழந்தைகளை தேவதைகளுக்கு நிகராகவே சொல்கிறது ஆங்கில இலக்கியமும். ஏஞ்சல் அப்படின்னு தான் பெண் குழந்தைகளை வந்து ஆங்கில இலக்கியமும் சொல்றது. அப்படிப்பட்ட பெண் குழந்தைக்கு ஒரு ஆபத்து வந்து நடந்திருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு இந்தியாவில். ஒவ்வொரு நாட்களும் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்குது. அதில் ரொம்ப வந்து இப்போ 2 நாளாக வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படக்கூடியது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு சின்ன குழந்தை கிடையாது, பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தை. அந்த குழந்தை பேர் வந்து ஆர்த்தி. 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண். 9 வயசு ஆகுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை 4 நாட்களுக்கு முன்னாடி காணாமல் போயிருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாருமே தேடி பார்த்துருக்காங்க, காணலன்னு ஒன்று காவல் நிலையத்தில் புகார் செஞ்சுருக்காங்க. காவல்துறையும் அதை சீரியஸாக எடுத்துட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எதுலையுமே எந்த விதமான தடையுமே சிக்கலை. ஒரே ஒரு தடையை மட்டும் அதில் சிக்கியிருக்கு. அந்த குழந்தை வந்து எங்கேயோ இருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி ஒரு வீடியோ மட்டும் ஃபுட்டேஜில் கிடச்சிருக்குது. அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு பக்கத்துல ஒரு சாக்கு மூட்டையை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்க்கும்போது அந்த குழந்தையோட கை கால்கள் எல்லாமே கட்டப்பட்டு பிணமாக தான் மீட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட காணாமல் போய் 5 நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த குழந்தையோட சடலமாக தான் மீட்டிருக்காங்க. மக்கள் எல்லாமே தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய இஷ்யூவாக பாண்டிச்சேரியில் அது ஓடிக்கிட்டு இருக்குது. காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு. துணை ராணுவ படையும் அங்கே வந்து குவிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு இடையில அதில் நிறைய ஆடியோக்கள் எல்லாமே வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த குழந்தை வன்கொடுமைப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் அதை சொல்றதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா தெரியுது. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, அதுல என்ன இன்பத்தை கண்டாங்கன்னு தெரியல. கஞ்சா குடிக்கி, அந்த வார்த்தையை வந்து ரொம்ப ஒரு வல்கரான வார்த்தை. அந்த கஞ்சா குடிச்சி அந்த நபர்கள் வந்து ஒரு 6-7 பேர் சேர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு கூட வந்து நான் கேட்டேன். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்குது. ஏன்னா இந்த சமூகம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு மிகப்பெரிய பயம் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா சமீப நாட்களாக தமிழகத்தில் மிகப்பெரிய போதை கும்பல்கள்லாம் வந்து சிக்கிக்கிட்டே இருக்கு. அதை பற்றி நிறைய நியூஸ்கள் வந்து வந்துட்டு இருக்குது. நேற்று கூட கீழக்கரையில் ஒரு இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த போதை கும்பல் வந்து கைப்பற்றப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்களும் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வந்து மிகப்பெரிய போதை கும்பல்கள் எல்லாமே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரியுது சாராயம் குடிச்சிட்டு மது குடிச்சிட்டு போதையில் விழுந்து கிடக்கவங்க மட்டும் தான் நமக்கு தெரியுது. மது குடிச்சு அந்த போதையில் இருக்கிறவங்க வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், கை கால்கள் எல்லாமே நடுக்கம் கொடுத்து அவங்களால ஒரு இயல்பான நடக்க முடியாது. அது வந்து தள்ளாடி தள்ளாடி நடப்பாங்க, கீழே விழுந்துருவாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால செயல்பட முடியாது. ஆனால் இந்த போதை வஸ்துக்கள் பயன்படுத்துகிறவங்கள வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏதோ ஒரு கிறக்கத்திலே மட்டும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இயல்பான மனித மாதிரியே இருப்பாங்க. அவங்களோட உலகம் ஃபுல்லாக சிந்தனை ஃபுல்லாக வேற பக்கம் போயிட்டு இருக்கும். அந்த போதை வஸ்துகள் பயன்படுத்துகிறவங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. இந்த போதை மருந்து கும்பல்களால் இது நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. ஒரு விஷயம் என்னன்னா, ஜஸ்டிஸ் ஃபார் பெர்னாண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் வந்து சுற்றிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயின் நாட்டை சேர்ந்து ஒரு பெண், அவங்களுடைய கணவர் ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கிலே உலகம் முழுக்க வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருடங்களா இந்த மாதிரி வந்து அவங்க சாலை மார்க்கமாகவே பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க பல நாடுகள் அந்த நாட்டோட மக்கள் கலாச்சாரம் எல்லாத்தையுமே எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட உலகம் முழுக்கவே 64 நாள்களுக்கு அவங்க சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. 64 நாடுகளும் சுற்றி பயணம் பண்ணி அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட வந்து 1,40,000 கிலோமீட்டருக்கு வந்து அவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தனியாகவே ரெண்டு பேருமே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க. இந்தியா அப்படிங்கிறது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து குழந்தைகளையும் பெண்களையும் வந்து தெய்வமாக போற்றக்கூடிய நாளை இந்த நாட்டில் வந்து அவங்களுக்கு ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆப்கானிஸ்தான் வழியாக வந்திருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அவங்க டிராவல் பண்ணும்போது ஒரு நைட் நேரம் ஆகிட்டு ஒரு சாலை ஓரத்தில் ஒரு டென்ட் அமைச்சு அங்கே வந்து அவங்க தங்கிட்டு ரெஸ்ட் எடுத்து மறுநாள் டிராவல் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க டென்ட் அடித்து தங்கியிருக்கும் போது இரவு நேரத்தில் அங்கே வந்து 7லேருந்து 8 நபர்கள் அங்கே வந்திருக்காங்க. வந்து அவங்க கணவரை வந்து அடிச்சிருக்காங்க. அங்கே வச்சிருந்த ஹெல்மெட்டாலே வந்து அடித்து அவங்கள தனியாக கட்டி வச்சுட்டு அவங்களுடைய மனைவியை வந்து பாலியல் வன்கொடுமையை பண்ணியிருக்காங்க. அவங்களையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடித்து உதைச்சி நிறைய காயப்படுத்திருக்காங்க. கட்டி வச்சு அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இது யாருக்குமே தெரியாது. அவங்களே தான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ரிப்போர்ட் பிரகாரம் அவங்க காவல்துறை சொல்லும்போது அவங்க வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உண்மைகள் எல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் சொல்லி இன்னும் ஒரு 2 நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நபர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த சம்பவம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்க நேரத்தில் கூட இன்னும் நிறைய நபர்களை வந்து கைது பண்ணியிருக்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெயினோட எம்பசி வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு நாட்டோட குடிமகனை காப்பாற்றுறதுக்கு வந்து அந்த நாட்டோட முழு பொறுப்பு உண்டு. அவங்க எம்பசி உள்ளே வந்திருக்காங்க. இந்திய எம்பசி ரெண்டுமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்தியா போதுமான உதவிகள் செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய அந்த காயங்களை எல்லாத்தையுமே இன்ஸ்டாகிராமில் வந்து காட்டியிருக்காங்க. ஒரு கணவர் வந்து காட்டியிருக்காரு. எனக்கு கூட கூட பரவாயில்ல, ஆனால் என்னோட மனைவியோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து அவர் கணவர் வந்து உறுதுணையாக இருக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு நடந்ததுக்கு இந்திய அரசாங்கம் தான் பொறுப்பு. ஏன்னா ஒரு வெளிநாட்டு பிரஜை வந்து இந்தியாவுக்குள்ள வராங்கன்னா அவங்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு அளிக்க வேண்டியது இந்திய நாட்டுடைய கடமை. எப்படி தன்னோட நாட்டில் உள்ள குடிமகன்களுக்கு பாதுகாப்பு அளிக்குதோ இதே மாதிரி வெளிநாட்டு பிரஜை வந்தாலும் அவங்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கிறது இந்தியாவோட கடமை. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும் போது இந்தியனா நம்ம எல்லாருமே வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாம் வந்து கேள்விப்படும் போது ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுது. அதாவது நம்ம வந்து குழந்தைகளை, ஒரு குழந்தை நல்ல குழந்தையா வளர்றதும் கெட்டவனா மாறுறதும் அன்னை வளர்ப்பிலேன்னு சொல்லுவாங்க. அது எப்படிதான் வந்து அந்த குழந்தை வந்து ஆரம்ப ஸ்டேஜிலே சிறுவனா இருக்கும்போதே வந்து சொல்லி வளர்க்கணும், ஒழுக்கங்களை சொல்லி வளர்க்கணும். பெண் குழந்தைன்னா அவங்களை எப்படி நம்ம போற்றி பாராட்டணும், அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு தாய் அந்த ஆண் குழந்தைக்கு வந்து சொல்லி வளர்க்கணும். சொல்லி வளர்த்தா மட்டும்தான் வந்து ஆரம்பத்தில் அந்த குழந்தை மனசுல என்ன பதிதோ அதுதான் வந்து அவன் பெரியவன் ஆனதுக்கு அப்புறமும் வந்து அது நடைமுறைக்கு வரும். அதனால வந்து உங்களுடைய பெண் குழந்தை எப்படி அது முதல்ல நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது, ஆண் குழந்தை இருக்குன்னா அவனுக்கு அக்காவோ தங்கச்சியா இருக்கலாம், இல்லை அந்த குழந்தை ஒரே குழந்தையா இருந்தா கூட அவங்களோட சித்தப்பா குழந்தை பெரியப்பா குழந்தை இருக்கலாம். அந்த பெண் குழந்தைய நீ எப்படி போற்றி பாராட்டணும், அந்த சகோதரிகிட்ட நீ எப்படி நடந்துக்கணுங்கிறத முதல்ல அந்த ஆண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதே போலதான் நீ மற்ற பெண்களையும் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த தாய் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை அப்படிங்கிறது வந்து தாயோட தான் ரொம்ப அட்டாச்சில் இருக்கும். அப்பா கூட வந்து ரொம்ப அட்டாச்சில் இருக்காது. அவர் வந்து ஒரு எதிரி மாதிரி தான் பார்ப்பானுங்க. தாய் தான் வந்து அந்த ஆண் குழந்தைக்கு ஒரு இன்ஃபெக்ஷன். அதனால அந்த தாய் வந்து அந்த குழந்தையா இருக்கும்போது சொல்லி வளர்த்தோம்னா ஃபியூச்சரில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.